தலைச்சிக்கடை ஏரியா நாங்கள் பார்த்தோம். தலைச்சிக்கடை ஏரியா வாங்கியிருக்கோம். 67 ரூபா சொன்னார், 62 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
அப்புறம் இங்கே நல்லா இருக்கு. நம்ம அண்ணங்கிட்டே ஒரு 4 மாடு வாங்கிட்டு போயிருக்கேன் ஏற்கனவே.
மணிகிட்ட கைராசி ரொம்ப நல்லா இருக்கு. 4-5 கட்டுத்தர பார்த்துட்டு எப்பயுமே மணிகிட்ட வந்து தான் அடுத்த மாடே பிடிப்போம்.
காலைல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அப்புறமேட்டுக்கு வேறு பண்ணையெல்லாம் போய் பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். மாடு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்தா அங்கேயோட பார்த்தா இங்கே நல்லா கம்மியாக இருக்குது. மாடு நல்லா கேரண்டியாக இருக்குது. பால் எந்த இதுனாலும் திருப்பி வந்து மாற்றிக்கலாம்னு சொன்னாங்க. சரி, அதனால மாடு நல்லா இருக்குன்னு இங்கே வந்துருக்கணும். அதனால்
கால்நடை விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தலைவாசல் மணி பேசுகிறேன். சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சி கிராமத்துல நம்ம விற்பனை தோறும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் ரெகுலராக விற்பனை போட்டுட்டு இருக்கோம். வாரந்தோறும் 35 to 40 மாடுகள் வருது. ஒவ்வொரு மாடும் நம்ம வீட்டு சொந்தத்துக்காக பயன்படுத்துகிற மாதிரி நம்ம பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மாடும் நம்ம செக் பண்ணி பார்த்து தான் கொண்டு வந்து கொடுக்குறோம் மக்களுக்கு. பாலுக்கு 4 காம்புக்கு உதைக்கிறதுக்கு பூ தள்ளுறதுக்கு எல்லாம் கேரண்டி சொல்லி நம்ம விற்பனை பதிவு வாரந்தோறும் போடுறோம். ரெகுலராக பாருங்கள். இப்போ இருக்கிற மாட்டை லைவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆனால் கருப்பு வலையில் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லா ஃபேட்டேஷனை இப்போ வரும்னு எதிர்பார்க்குறோம். இளம்பொருளாக பார்க்குறோம். வெயில் மழை தாங்குற மாதிரி பார்க்குறவங்களுக்கு அனைத்து ஸ்பெஷலிஸ்ட்லையும் இது இருக்குதுன்னா பல்லு 2 பல்லு மொட்டையில் மோடி டேப்பான்னு சுட்ட கொம்பு இது. சுழி பார்க்குறவங்களுக்கு நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி, காம்பு நல்லா குணமானம். தலசகனுக்கு எத்தனை பெருசு இருக்குது. அடுத்த கணுக்குலாம் மாடு நல்லா பெரிய மாடாக இருக்கும். நேரம் 10 12 எடுத்துக்கணும் வரும். இந்த கணக்கு 9 8 ஈஸியாக வரும். ஒரு 17 லிட்டர் கறவை சொல்லியே கொடுக்கலாம் தலசகனுக்கு. மூணாவது கணக்குலாம் ஹெவி சைஸாக இருக்கும். 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு போகிற மதிப்பு இந்த மாடு அந்த அளவுக்கு உருவாயிடும். மற்ற இடத்த விட சந்தையை விட நம்ம ஒரு 5000 7000 குறைச்சி அனுசரித்து கஸ்டமருக்கு நம்ம பண்ணி தரலாம் பெஸ்ட்டாக. கருப்பு மெஜாரிட்டி அதிகம். வெள்ளை மெஜாரிட்டியாக இருந்தால் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் இதாக இருக்கும். இது கருப்பு மெஜாரிட்டி இருந்தால் நல்லா ஃபேட்டஸ்டும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு கண்ணு போட இன்னும் ஒரு 5 to 20 நாள் டைம் இருக்குது. மடி ஃபுல்லாக எடுத்தானா கண்ணு போடும். குணமனமும் தங்கமாக இருக்கும்னா நம்ம சொல்கிற விலை வந்து 83 ரூபா சொல்கிறோம். அதையும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குற மாடு வந்து 4 பல்லு தலைச்சங்கன்று சந்தன பிள்ளையில நாட்டு கிராஸு ஜெர்சிலையும் கிராஸு ரெண்டும் கலப்பினமான மாடுனா குணமனம் நல்லா இருக்குது. நல்லா ரெட்டை முதல்ல நெய் கட்டான மாடுனா. ஆனால் கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 10 to 15 நாள் ஆகும். இந்த மாதிரி மாட்டில் பணம் போட்டால் போட்ட பணம் ரெட்டிப்பு லாபம் தான். 3 கன்று 4 கன்று கழிச்சு கூட நம்ம வாங்கின விலைக்கு அப்படியே நம்ம விற்றுக்கலாம். இதில் காசு போடுறது ஒன்று தான். தங்கத்தில் காசு போடுறது தங்கம் கூட ஏறுது இறங்குது. ஆனால் அந்த மாட்டில் அது மாதிரி இல்லை. பாலும் கண்ணு கண்ணு ஏறும், விலைவாசியும் ஏறும். 4-5 கன்று வரும் நம்ம முதல் போகாது. 4-5 கண்ணுக்கு மேலே தான் விலைவாசி குறையும். இப்போ குறையாது. இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இந்த மாடு குறையாது. இது பண்ணலாம்.
நாட்டு மாடு கிராஸ்ன்னு சொல்றீங்க, குணவாக எப்படி இருக்கும்?
குணம் மெயினாக நாட்டு மாடு ஜெர்சிலையும் கிராஸ் இருக்குது. அதனால வந்து குணமனம் நல்லா பாருங்க. மூகணத்தில் பிடிக்கல கிடைக்கல நல்லா பாருங்க. நல்லா குணமனம். இன்னும் 10 to 15 நாள் ஆகும். தலசங்கன்னு நம்ம பாலுக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாட்டுக்கு ஒரு 13 லிட்டர் நம்ம கேரண்டி சொல்லி பால் கொடுக்கலாம். மிஷினுக்கும் செட் ஆகும், கைக்கும் செட் ஆகும். நம்ம வெயில் மழைக்கு 100% கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். பொழுதுக்கும் வெயில் இருந்தால் கூட சின்ன மூச்சு கூட வாங்காது. ஆனால் இதுக்கு நம்ம சொல்கிற விலை 73 ரூபா சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண குறைச்சி பண்ணிக்கலாம்.
சொல்கிற விலை கிடையாது,
சொல்கிற விலை நிரந்தரம் இல்லை, அதுலேயும் அனுசரித்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
வெளியில் போய் ஒரு 10 இடத்துல போய் பார்த்த மாடு எங்கேயும் படியில.
இங்கே நாகக்குறிச்சியில் வந்து மணிட்டு தான் நல்ல மாடாக 2 மாடு வாங்கியிருக்கோம்.
படியலைன்னா மாடு பிடிக்கலையா, விலை பிடிக்கலையா?
விலை ஏகப்பட்ட விலை சொல்கிறாங்க மற்ற இடத்துலலாம்.
சரி,
மணிகிட்ட விலை கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குன்னு சொல்கிற விலையிலேருந்து குறைச்சி கொடுக்குறாரா?
ஏதோ முன்ன பண்ண அனுசரித்து தராப்புல.
சரி, எத்தனை மாடு இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க? எங்க
2 மாடு பிளான் பண்ணி வாங்கினோம், 2 மாடு வாங்கிட்டோம்.
2 மாடு
தலைச்சிங்கடி ஏரியா நாங்கள் பார்த்தோம், தலைச்சிங்கடி ஏரியா வாங்கியிருக்கோம்.
விலை என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, எதுவும் குறைக்க முடிஞ்சதா?
67 ரூபா சொன்னார், 62 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
62 ரூபாய்க்கு. பால் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
ஃபர்ஸ்ட் இதுக்கெல்லாம் கேரண்டி தர மாட்டாங்க.
நம்ம எப்பவுமே வந்து நம்ம இடத்துல வந்து மொட்டை மாடு அதிகமாக கொஞ்சம் சேல்ஸ் ஆகுதுன்னா ஒரு 4-5 மாடு எப்பவுமே நம்ம கஸ்டமர் வந்து வாரானா மொட்டை மாடு ஒரு 4-5 பேர் வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்காகவே நம்ம ஒரு 4-5 மாடு மொட்டை மாட்டை எடுத்திருக்கோம். ரெட்டின் ஜெர்சியில் சிந்தாமணி பீரியடில் ரெண்டாவது கண்ணில் தலைச்சனுக்கு ஒரு 15 லிட்டரு வந்த மாடு, இந்த கண்ணுக்கு ஒரு 16-17 லிட்டரு எதிர்பார்க்குற மாடு. சுழி பார்க்குறவங்களுக்கு நடுமுது சுழி, நெத்தியில் சுழி, நல்ல குணமணம், காம்போலத்தோட நல்ல தாரையோட அருமையாக இருக்குதுண்ணா. ஆனால் இது கண்ணு போடுறது இன்னும் ஒரு 10 நாள் டைம் எடுத்துங்கன்னா பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும். மாடு தான் பெருசு, குணம் வந்து நல்லா ஒரு குழந்தை குணம் மாதிரி. முதல்ல ரெட்டின் ஜேசியில் ஃபேட்டேஷனுக்கும் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வெயில் மழைக்கும் பெட்டராக இருக்கும். கண்ணு போட்டு ஒரு வருஷம் வரலும் பால் குறையாத வரும். மாடு சினையாயும் ஒரு 8 மாதம் வரலுமே ஓரளவுக்கு பால் குறையாத வரும். நம்மளா பார்த்து நிறுத்தினாதான், இல்லைன்னா அது கடைசி வரலும் 9 மாதம் கூட கறந்துடும். 9 மாதம் வரலும் கறந்தா அடுத்த கண்ணுக்கு பால் கம்மி. அதனால ஒரு 8 மாதம் 7.5 மாதம் வரலும் கறந்து நிறுத்திடலாம். ஆனால் மாடு பால் குறையாது. நம்ம தான் தீனி குறைச்சி பால் குறைக்கணும். அது உள்ள ரகம் இது.
இதுக்கு நம்ம சொல்ற விலைண்ணா?
அண்ணா இதுக்கு நம்ம சொல்கிற விலை 72 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து குறைச்சி பண்ணிக்கலாம். நம்ம சொல்கிற விலையை இவ்வளோ விலையான்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மாடு மற்ற இடத்தோட பெஸ்ட்டாக தான் இருக்குதுன்னு தான் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. ஒரு 70 ரூபா 80 ரூபா பொருள் அதிக பணம் கொடுத்து போட்டு வாங்குங்க. 4 இடத்துக்கு போய் பாருங்கள், அஞ்சாவதாக நம்ம இடத்துக்கு வந்து பாருங்கள். எல்லாத்த விட விலை கம்மியாக இருக்கும், பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா 4 இடத்துல விசாரித்து பார்த்து வாங்குங்க. எம்பள்கிட்டே வாங்கணும்னு சொல்ல 4 இடத்துல விசாரித்து பாருங்க. எங்கே 10 ரூபா கம்மியாக தெரியுதோ அங்கே வாங்குங்க.
காலைல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அப்புறமேட்டுக்கு வேறு பண்ணையெல்லாம் போய் பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். மாடு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்தா அங்கேயோட பார்த்தா இங்கே நல்லா கம்மியாக இருக்குது. மாடு நல்லா கேரண்டியாக இருக்குது. பால் எந்த இதுனாலும் திருப்பி வந்து மாற்றிக்கலாம்னு சொன்னாங்க. சரி, அதனால மாடு நல்லா இருக்குன்னு இங்கே வந்துருக்கணும். அதனால
சரி, விலை எப்படி சொல்கிறாங்க? ஓரளவு
எல்லாமே கம்மியாக பார்த்து தானே சொல்கிறாங்க. சொன்னோம்னா
நிறைய இடத்துல சுற்றி பார்த்ததுனால கேட்குறேன்.
அதான் நான் எல்லா இடத்துலையும் பார்த்து அதிகமாக சொன்னாங்க. இந்த மாடு ஃபர்ஸ்ட் இது கண்ணு தான் இருக்கு, ஒரு பல்லு தான் போட்டுருக்கு, மாடு நல்லா தானே இருக்கு, ஆனால் மாடு பிடிச்சிருக்குன்னு தான் பார்த்து வந்தேன்.
சரி, ஏற்கனவே மாடு வளர்க்குறீங்களா? இல்லை எவ்வளோ மாடு வளர்க்குறீங்க?
ஆமாம், வளர்க்குறோம்ண்ணா. அங்கே ஒரு 5 மாடு வீட்டில் வளர்க்குறோம்.
சரி, அது போக இன்னொரு மாடு எடுக்கிறீங்க, ஏன், என்ன காரணம்?
பார்த்துட்டு அப்போ இந்த மாடு இது வாங்கிட்டு போகலாம். வாங்கிக்கலாம். மாடு இங்கே நல்லா இருக்குன்னு சொன்னாங்கண்ணா. வேற எது இல்லை, அதுதான் பார்த்து பிடிச்சிருக்கு. அண்ணன் நல்லா விலை கம்மி பண்ணி தான் சொன்னாங்க.
சரி,
நான் மாடு பிடிச்சிருக்கு, அதனால எடுத்துட்டு வந்து போகலாம்.
சரி, என்ன மாதிரி மாடு எதிர்பார்த்து வந்தீங்க? அதாவது கலரு
கலருக்கு முக்கியம்னா மாடு கேரண்டியா முதல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, மாடு இந்த மாடுனாலும் வேற மாடு வாங்கிக்கலாமாங்க. ஆனால் நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாடு தான் வாங்க முடியும். அதனால இங்கே வந்திருக்கணும். அது மாதிரி பால் இங்கே 5 லிட்டர் 6 லிட்டர் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும். அப்படின்னா மாடு அவங்களே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதனால அந்த ஒரு கேரண்டி தராங்கன்னு வந்திருக்கணும். வேற இது இல்லை.
சந்தையில அந்த கேரண்டி கிடைக்காது.
சந்தையில் அந்த கேரண்டி இருக்காது. மாடு நல்லா தண்ணி ஃபுல்லாக பண்ணி கூட மாடு இது பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. மாடு எல்லாமே இங்கே என்ன சாப்பாடு போகிறாங்க, ஃபுட்டு என்ன இருக்குன்னு எல்லாம் பார்த்து தான் இது பண்ணுறாங்கண்ணா. பார்த்தா மாடு நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா மாடு விலையும் பிடிச்சிருக்கணும்.
மாடு பிடிச்சிருக்கு, விலையும் பிடிச்சிருக்கு.
மாடுன்னா ஃபர்ஸ்ட் தலைச்சுங்கன்னா மாடு எந்த இதுவும் பண்ணாலும் எதுவுமே உதைக்கல, எதுவும் பண்ணல. மாடு நல்லா இருக்கு. மாடு நல்லா மேய்தி, அந்த இது பிரச்சனை இல்லை. இது பண்ண மாடு இல்லை. வெயில் மழை எல்லாத்துக்கும் இந்த மாடு தாங்குது. அதனால மாடு எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இருக்கிற மாடுலேயே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால மாடு எடுத்துருக்கோம்.
அண்ணா ஒரு சந்தன பிள்ளையில ஒரு பிறவியிலே மொட்டை ஒன்று, ஒரு ரெட்டின் ஜேசியில் சுட்ட மொட்டை ஒன்று, சுடாத மொட்டை ஒன்றுண்ணா. ரெண்டுமே அபாறு பல்லு, ரெண்டாவது கன்று, ரெண்டுமே கரை ஒரு 17 லிட்டரு. நம்ம தலைச்சனுக்கு 15 வந்து இந்த கண்ணுக்கு ஒரு 17 லிட்டர் சொல்லலாம். 9 லிட்டர் கரை வரும். ரெண்டுமே ஒரு 10 to 15 நாள் கன்று போடும். ரெண்டும் ஒரு பண்ணை யூஸுக்கோ வீட்டு யூஸுக்கோ எடுத்தால் ரெண்டும் 30 லிட்டரு ஒரு நாளைக்கு ஊற்றலாம். நான் குறைஞ்சபட்ச பால் நான் சொல்கிறேன். காலையில் ஒரு 17 18, சாயந்தரம் ஒரு 15, அந்த மாதிரி ரெண்டும் கறவை கேரண்டியாக வரும். மிஷினுக்கு நல்லாயிருக்கும், கை கறவைக்கும் நல்லாயிருக்கும். பேச பிடிக்க ஒரு பண்ணைக்கெல்லாம் போட்டால் ஒரு 10 கன்று நம்ம சேதை வச்சுக்கலாம். பேச பிடிக்க ரெண்டுமே பூ காம்பு, காம்பு டைட்டு, சுழி சுத்தம் பார்க்கணும். சுழி சுத்தம், குறப்பளவு எந்த சின்ன பிரச்சனையும் இல்லை. 10 நாளைக்கு மேலே 15 நாளைக்கு உள்ள கண்ணு போட்டுரும். ஆனால் இதுக்கு நம்ம சொல்கிற விலை அதிகபட்சமாக 1.40 சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து குறைச்சி பண்ணிக்கலாம்.
ரெண்டையும் சேர்த்து, ரெண்டையும் சேர்த்து ஒரே பண்ணைக்கு வாங்குறதா இருந்தா 1.40 கொடுத்துடலாம்.
ரெண்டையும் சேர்த்து ஜோடியில் வாங்கணும். 1.40 கொடுத்தலாம்.
சொல்ற விலையா?
சொல்கிற விலை அதுலேயும் 1000 குறைச்சி கொடுக்கலாம்.
HF தான் அதிகமாக எதிர்பார்த்தோம், எங்கேயும் கிடைக்கல. 4-5 இடத்துல பார்த்தோம். அப்புறம் இங்கே நல்லா இருக்கு. நம்ம அண்ணன்கிட்டே ஒரு 4 மாடு வாங்கிட்டு போயிருக்கேன் ஏற்கனவே. அப்புறம் இப்போ நல்லா இருக்கனால இங்கேயே வாங்கிட்டோம்.
மாடு வாங்குறதுல கைராசி ரொம்ப பார்ப்பாங்களே, அந்த மாதிரி கரெக்டா இருக்கா? 4 மாடு வாங்கிருக்கீங்க.
நல்லா இருக்கு.
அதெல்லாம் மாட்டுல எந்த ஒரு தப்பா இருந்தாலும் திருப்பி வந்து கட்டுத்தரைக்கே வந்து பார்த்துட்டு மாடை திருப்பி ஒத்து வரலன்னா ஏத்திக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க அன்னைக்கு?
HF மாடு தான் மேக்ஸிமம் எதிர்பார்த்தோம். ஒரு நேரத்துக்கு 10 லிட்டரு, காலையில சாயந்தரம் சேர்ந்து 20 லிட்டர் வர மாதிரி தான் மாடு எப்பயுமே ஆகும். இவங்கள்ட்ட 8 மாடு இருக்கு. மணிகிட்ட வாங்கினதே ஒரு 4-5 மாடு வச்சிருக்கு. மணிகிட்ட கைராசி ரொம்ப நல்லா இருக்கு. 4-5 கட்டுத்தரை பார்த்துட்டு எப்பயுமே மணிகிட்ட வந்து தான் அடுத்த மாடே பிடிப்போம்.
விலைன்னு ஒண்ணு இருக்குல்ல,
விலை அனுசரிச்சு கொடுப்பாப்ல. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அதான் யார் வராங்க, யாருக்கு எப்படி கொடுக்குறாரோ இல்லையோ, வர்ற கஸ்டமருக்கு திருப்தியாக தராப்ல.
அண்ணா ஒரு 10 கன்று வச்சிங்கன்னா அடிக்கடி மாடு மாற்ற தேவையில்ல. எனக்கு இளம்பூரில் வேணும், வெயில் மழைக்கும் தாங்கணும், நல்லா ஒரு அழகான செவில் வெள்ளையில் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க இது சூஸ் பண்ணிக்கலாம்னா. ரெண்டே பல்லு, நல்லா ஹெவி சைஸு, நல்லா கொம்பு, நல்லா வெள்ளை கொம்பில் ஆஸ் கொம்பில் அமைஞ்சிருக்குது. நெத்தியில் அழகான ஒரு ஸ்டாரு, அதே மாதிரி சுழி பார்க்குறோம், நடுமுது சுழி, அதில் சின்ன சின்னதாக அங்கங்கே டாட் டாட் ஒரு வெள்ளை அழகாக நல்லா நல்லா குணமனம். மாட்டில் நல்லா நெய்ஸ் தூள் நல்லா. ஆனால் ஒரு தலைச்சின்னைக்கே தூரம்லாம் ஒரு 15 லிட்டர் நம்ம கேரண்டி எதிர்பார்க்கலாம். ஆனால் பேச பிடிக்க நல்லாயிருக்கும். 4 காம்பு இடைவெளியும் நல்லா அரடிக்கு அரடி காம்பு. இன்னும் ஒரு 15 நாள் டைம் எடுத்துங்க கண்ணு போடுறதுக்கு. நல்லா காம்போலாம் மடிக்காலோட நல்லா அமைஞ்சிருக்குது. தோல் சுருக்கம் ஃபுல்லாக இருக்குது.
நல்லா ஒரு ஈத்து மாடு மாதிரி நல்லா மடி தாரையோடு இருக்குது. நல்லா நான் இந்த மாதிரி மாடு வாங்கும்போது நீங்கள் எதிர்பார்க்காத யோசிக்காத வாங்கலாம்னா 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம், பண்ணைக்கு தேவை வாங்கி போடலாம். பாலும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 13, அதிகபட்சம் ஒரு 15 லிட்டர் கறக்கும். நம்ம பேங்க்ல பணம் போட்ட மாதிரி வட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பாலும் ஏறிட்டே இருக்கும், மாட்டோட விலைவாசியும் ஏறணும்.
சரி, இதுக்கு நம்ம சொல்கிற விலை?
ஆனால் இதுக்கு நம்ம சொல்கிற விலை 73 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் முன்ன பண்ண குறைச்சி முன்ன பண்ண பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சந்தன பிள்ளைய 2 பல்லில் வந்து இன்றைக்கி நம்ம 2 பேர் கஸ்டமர் 2 பேர் ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு போட்டி போட்டாங்க. நம்ம சொன்னோட வேலை இந்த மாட்டுக்கு 65 ரூபா விலை சொன்னோம். அதில் 2 ரூபா குறைச்சி 63 ரூபாய்க்கு ஃபைனலாக அந்த மாடு நம்ம முடிச்சாச்சுன்னா இதோட பால் திறன் வந்து 13 லிட்டர் 2 நேரமும் கரை வரும்னா காலையில் 7 சாயந்தரம் 6. கண்ணு போட இன்னும் 10 to 13 நாள் டைம் எடுத்துக்கும். மாட்டு நல்லா சாதுவான டைப்பு, குழந்த மாதிரி நல்லா குணமான, அது மாதிரி நல்லா தீனி தண்ணிக்கும் பெட்டராக இருக்கும். இதை நடைக்கும் பாருங்க, நடையில நல்லா குதிரை மாதிரி நடக்கும். காம்பளமும் நல்லா அரை அடிக்கு அரை அடி கேப்பு, நீளமும் ஒரு ஒரு இன்ச்சு நீளம் 4 காம்பம். ஆனால் நம்ம வாங்குற மாடு எப்பவுமே நம்ம தேவைக்காக ஒரு இடத்துல போய் நம்ம சொந்தத்துக்கு மாடு வாங்குற மாதிரி தான் பார்த்து கஸ்டமருக்கு நம்மளும் அமௌண்ட் கொடுத்து தான் வாங்குறோம். நம்மள்ட்ட வரவங்களும் கஷ்டப்பட்டு அமௌண்ட் கொடுத்து தான் வராங்க. அதனால் எல்லாத்துக்கும் தெளிவாகவும் எல்லாத்துக்கும் கேரண்டியோடையும் நம்ம வந்து மாடு தண்ணி தீனிக்கு, மாடு உதைக்கிறதுக்கு, பால் கறக்கிறதுக்கு, பாலோட திறன் எல்லாத்துக்குமே நம்ம செக் பண்ணி பார்த்து நம்ம சொந்தத்துக்கு வாங்கினா எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு ஒரு மாடு நம்ம பார்த்து செக் பண்ணி வாங்குறோம். கஸ்டமரும் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க, வாங்கிட்டு போகிறவங்களும் பரவாயில்லைங்க. அவங்க 4 பேர் சொல்லி வரானா ரெகுலராக ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் சேர்த்து கஸ்டமர் வராங்க. பரவாயில்ல. பார்க்க போகிற மாடு ஜெர்சி கிராஸில் 6 பல்லுல 2வது கண்ணில் நல்லா சின்ன மூஞ்சில் சுழி பவர்களுக்கு முதல் ஒரு சுழி, நெத்தியில் ஒரு சுழி, நல்லா தோல் வந்து ஒரு பேப்பர் தோல் மாதிரினா, அதாவது ஒரு 100 மில்லி எண்ணெய் ஊற்றினா 100 மில்லி கீழே பிடிச்சா அந்த அளவுக்கு தோல் நல்லா மெலிவாக மாசி மறிவு இல்லாத மாடு, அந்த அளவுக்கு பெட்டராக குணமனத்தில் தங்கம்னா ஒரு குழந்தை வந்து நம்ம பால் பீசுனா கூட பேசுகிற அந்த குணம் 4 காம்பு நல்லா இடைவெளி கேப் இருக்குது. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் ஆகும். புறம் சுருக்கெல்லாம் மடி ஃபுல்லாக இருக்குது. தலசனுக்கு ஒரு 13 to 14 litre வந்துனாங்க. இது ரெண்டாவது கன்று ஒரு 15 லிட்டர் நம்ம கேரண்டியாக எதிர்பார்க்கலாம். இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுரும். நல்லா மாடு உடம்பு கணத்தோட மாடு நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு மேய்ச்சல் முறைக்கும் நல்லா இருக்கும், காட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும், பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு லேடி ஜென்ஸ் யார் வேணாலும் பால் புதுசாக பீசுன்னு இன்னும் விட்டு மாடே இல்லை, நான் இப்போ தான் ஃபஸ்ட் மாடு வாங்குறேன்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாடு சூஸ் பண்ணலாம். எந்த தவறுதலும் வராது. அமைஞ்சிங்கண்ணா. இது மாடு வச்சிருந்து இது வரையும் வச்சிருந்து பழக்கலாம் கூட இந்த மாடு வாங்கினா ஜெயிச்சிக்கலாம் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு குணமான இருக்குது.
சரி.
தவிடு தாலி நல்லா தீனி தப்பும் சாப்பிட்ற பிடிக்க எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. வெயில் மழைக்கு மெயினாக நல்லா தாங்கிக்குது, ஒன்றும் தொந்தரவு இல்லைண்ணா. ஜெர்சியில் கிராஸு கறவையும் நல்லா கறவை வருமா.
என்னென்ன சொல்கிறோம் இதுக்கு?
ஆனால் இதுக்கு வந்து நம்ம விலை வந்து 73 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் 1000 குறைச்சி என்ன பண்ணிக்கலாம். சொல்கிற விலை நிரந்தரம் இல்லை. கஸ்டமர் தேவைக்கு லாங்கில் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி நம்மளால் பண்ண முடிஞ்சு பண்ணி தரலாம்.
அண்ணா ஒரு தலைச்சங்கன்று ஜெர்சியில் ஒரு 4 பல்லு நல்லா வெள்ளை கொம்பில் கொம்பு வருங்க. அப்படியே வளைவு, ரெண்டு கொம்பும் ஒரே மாதிரி அழகான வளைவு. அதுதான் சுழி பார்க்குறவங்களும் நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி. அதே மாதிரி குணமனமும் நல்லா 4 காம்பு இடைவெளி, அரடிக்கு அரடி, மின் மடி இருக்குது, புறமடி இருக்குது. மாடு வந்து நல்லா நெஞ்சிக்கணும். நெஞ்சிக்கணும்னா மாடு குண்டாக இருக்குதுன்னு அர்த்தம். மெலிவான மாடு இல்லை, நல்லா குண்டான குந்தின காலில் எடுப்பு தடுப்பான மாடு. ஆனால் கறவை இது வந்து தலைச்சனைக்கு ஒரு 15 லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம். குறைஞ்சாலும் ஒரு 7 7 14 லிட்டருக்கு பால் கெடுக்காது, கண்டிப்பாக வரும்னா. ஐயோ 14 லிட்டர் நம்ம தலசங்கன்னு எப்படி பால் சொல்கிறோம், பால் தலசங்கன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து இந்த மாடு வருங்கிறது நமக்கு நம்ம மாடு வாங்கி கொடுத்த வகையில் அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மாடு ஒரு 14 லிட்டர் பால் கண்டிப்பாக வருங்கண்ணா. 7 7. ஆனால் அதுக்கு தான் அந்த தீனி சவரட்டினை கொடுத்தா தான் வரும். ஐயோ பால் சொல்லிவிட்டாங்களே வரலன்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு உண்டான தீனி கொடுத்தா தான் அதுக்கு கரெக்டாக பலன் கொடுக்கும் நமக்கு. மாட்டு நல்லா பெரிய சைஸ்னால் 4 பல்லு இது. ரெண்டாவது கணக்குலாம் மாடு நேரம் 10 லிட்டர் வரும்ண்ணா. இது அது உள்ள மாடு. நம்ம காட்டில் மேய்ச்சல் முறையை நான் கொண்டு போய் மேய்க்கணும் அப்படின்னு நினைக்கணும். மேய்ச்சல் முறை எவத்தை விட்டாலும் மேயும். இது நம்ம மாடு கட்டுற இடம் பிடிக்கிறோம் தான். இருந்தாலும் சாணம் இதுதான் அதுலேயே நல்லா. இந்த மாட்டுக்கு விலை வந்து நம்ம 67 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண குறைச்சி பண்ணிக்கலாம். கண்ணு போட இன்னும் ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கோ. முழுமையாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். மடி குச்சி கடி குச்சி எதுவும் இல்லை. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் கறந்தாலும் ஒரு பண்ணை யூஸுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். இளம்பூரில் வாங்கி போட்டால் 10 கன்று நம்ம பார்க்க தேவையில்ல. வீட்டு யூஸுக்கும் நம்ம ஒரு மாடு 2 மாடு வச்சு வளர்க்குறோம். நம்ம அடிக்கடி மாடு மாற்றால இன்றைக்கெல்லாம் ஒரு மாடு போய் சுற்றி அடித்து பார்த்து வாங்கினோம்னா ரொம்ப அபூர்வம். 10 நாள் ஆகிடுது, 15 நம்மள்ட்ட வரவங்க 10 15 நாளாக மாடு தேடி பார்த்தோம்பா, மாடு இந்த மாதிரி இளம்பூரில் எனக்கு கிடைக்கல, கடம்பூர்ச்ச மாடு இருக்குது, மாடு பிடிச்சா விலை பிடிக்கல, விலை பிடிச்சா மாடு பிடிக்கல, நம்மள்ட்ட வந்து பார்த்தா இளம்பூர்லாம் இருக்குது, விலையும் பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு மாடு வாங்கணும்னா ரொம்ப அபூர்வம். 10 15 நாள் ஒரு மாதம் ஒரு ட்ரை பண்ணுறாங்க. அதனால் ஒரு நம்ம மாடு வாங்கினா இளம்பூரில் வாங்கிட்டா 10 கணக்கு நம்ம பயப்படுத்தல. அடிக்கடி விற்றுட்டு விற்றுட்டு நம்ம அலைய தேவையில்ல மாட்டுக்கு. இப்போ நம்மள்ட்ட முன்னெல்லாம் கடமைச்ச மாடு தான் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து 2 பல் 4 பல் எனக்கு இளம்பூரில் வாங்கி கொடுங்க, விலை 10 ரூபா சேர்த்து இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் பின்னால் நாங்களும் விற்றாலும் எங்கள் பணமும் குறையக்கூடாது, இளம்பூர்லாம் இருக்கணும் அப்படின்னு கஸ்டமர் விரும்பி கேட்டதுனால இப்போ 2 வாரமாக நம்ம தலசங்கள்ல அதிகமாக எடுத்துகிட்டு வரோம்னா கடமளிச்ச மாட்டோட தலசங்கனுக்கு வரவேற்பு அதிகமாக இருக்குது மக்கள் மத்தியில். ஆனால் ஒரு மொட்டை மோடி டைப்பான மாடு, ஒரு சிந்தாமணி ரகத்தில் பிறவிலே இது மொட்டைனா, இது நல்லா கொம்பு சுடாத மாடு. இது வந்து 6 பல்லு ரெண்டாவது கன்று. தலைச்சனுக்கு ஒரு 14-15 லிட்டர் கரை வந்து இந்த கண்ணுக்கு ஒரு 17 லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாம். இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் டெஃபினெட்லி ஆகும். நடுமுது சுழி நல்லா குணமான நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும். நல்லா தோல் சுருக்கும் புல்லாக இருக்குது. அரடிக்கு அரடி காம்பு நல்லா தோல் சுருக்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தாரை பாருங்க, நல்லா நல்லா ஒரு இன்ச்சு அளவு நல்லா பெரிய தாரை, சுருக்கம் நல்லா இருக்குது, பேசுறது நல்லா இருக்கும். லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் கறந்துக்கலாம். நல்லா ரொம்ப பொறுமையான டைப் மாடு. மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கைக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நடையில் ஒரு பாருங்க நல்லா இருக்கும் நீட்டாக மாடு.
கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருக்கு?
ஆனால் ஒரு 15 நாள் இது டைம் எடுத்துக்கணும் கண்ணு போட.
இதுக்கு நம்ம என்னென்ன சொல்கிறோம்?
அண்ணா, இதோட விலை வந்து நம்ம 67 ரூபா தானே விலையை சொல்கிறோம். அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பேசிக்கலாம். இன்றைக்கி ஒரு 70 ரூபா, 75 ரூபா, 80 ரூபா போட்டால் தானே இந்த மாதிரி பாலில் இந்த பட்ஜெட்டில் இந்த மாட்டு டைப்பில் வாங்க முடியும். நம்ம கஸ்டமருக்காக நம்ம அலைஞ்சு பிடிச்சி விவசாயிகிட்ட குறைச்சி பேசி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். 67 ரூபா விலை சொல்கிறோம். முன்ன பண்ணால் குறைச்சி இதை பண்ணிக்கலாம். வர கஸ்டமருக்கு விலையில் அனுசரித்து கொடுத்தா தான் நம்மள்ட்ட வருவாங்க. அதனால் நம்ம வந்து விவசாயிகள்கிட்ட கெஞ்சி கிளறி கொஞ்சம் குறைச்சி தான் வாங்கிட்டு வரோம் கஸ்டமர் தேவைக்காக.